Hello friends, welcome to Samayal pudithu. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிற recipe இட்லி, தோசை, சப்பாத்தி, ரொட்டி, ஊத்தாப்பத்துக்கெல்லாம் வச்சு சாப்பிட்ற மாதிரி ரொம்ப ஈஸியாக சுவையாக டக்குன்னு ஒரு அஞ்சே நிமிடத்தில் செய்யக்கூடிய chutney recipe ரொம்ப அருமையாக இருக்குங்க. இந்த chutney நீங்கள் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இட்லி தோசைக்கு எப்பவும் இந்த chutney தான் செய்ய சொல்லி கேட்பாங்க, அவ்வளோ ருசியாக இருக்கும். இந்த வீடியோவை பார்த்துட்டு இதே முறையில் இதே அளவோட இந்த chutney நீங்கள் செய்து பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவை முழுமையாக ஸ்கிப் பண்ணாம பாருங்கள். இப்போ வாங்க இந்த அருமையான chutney recipe எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இப்போ ஸ்டவ் மேலே கடாயில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். இதில் நாலு பெரிய வெங்காயம் கட் பண்ணிட்டு சேர்த்துருக்கேன். ஒரு அஞ்சாறு பூண்டு பற்கள் சேர்த்துருக்கேன். சின்ன சைஸ் பூண்டுன்றதுனால கொஞ்சம் நிறையா சேர்த்துருக்கேன். பெரிய சைஸ் பூண்டாக இருந்தால் ஒரு ரெண்டு பற்கள் சேர்த்துக்குங்க. காரத்துக்கு ரெண்டு பச்சை மிளகாய், மூணு வர மிளகாய் சேர்த்துருக்கேன். இப்போ அடுப்பை மிதமான தீயிலே வச்சுட்டு வெங்காயத்தை நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். ஒரு கண்ணாடி பதம் வரணுங்க. இப்போ ஒரு ரெண்டு நிமிஷம் போல் கண்ணாடி பதம் வந்ததும் இதில் கொஞ்சமாக புளி சேர்த்துக்கலாம். தேவைக்கேற்ப உப்பு சேர்த்துக்கலாங்க. இப்போ மறுபடியும் இதை நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு ரெண்டு நிமிஷம் போல் நல்லா வதங்கி வரட்டும். உப்பு சேர்த்து வதக்கும்போது சீக்கிரம் வெங்காயம் நல்லா வதங்கி வந்துடுங்க. இப்போ நல்லா இது வதங்கி வரட்டும். இப்போ பார்த்திங்கன்னா வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. தனியாக ஒரு பிளேட்டுக்கு மாற்றி ஆற வச்சுக்கலாங்க. இப்போ ஆறனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் கொஞ்சமாக கால் டம்ளர் தண்ணி சேர்த்து சட்னியை கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சிட்டு வந்திருக்கேன். ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது, இந்த மாதிரி கொர கொரப்பாக இருக்கணுங்க. இப்போ இந்த இதில் சட்னிக்கு தாளிப்பு தாளித்து சேர்த்துருக்கேன். தாளிப்பு கரண்ட் அரை டீஸ்பூன் எண்ணெய், அரை டீஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு, கொஞ்சமாக கருவேப்பிலை வாசனைக்கு, இது எல்லாம் பொரிஞ்சது சட்னியோட சேர்த்து மிக்ஸ் பண்ணியிருக்கேங்க. ரொம்ப அருமையாக இருக்குங்க. இந்த முறையில் நீங்கள் வெங்காய சட்னி செய்து பாருங்கள். ரொம்ப ஈஸியாக டக்குன்னு ஒரு அஞ்சே நிமிடத்தில் செஞ்சு முடிச்சிடலாங்க. இட்லி தோசைக்கு இந்த முறையில் நீங்கள் வெங்காய சட்னி செய்து கொடுத்தீங்கன்னா எத்தனை இட்லி தோசை வச்சாலும் சாப்பிட்டுட்டே இருப்பாங்க. அவ்வளோ ருசியாக இருக்குங்க. இந்த வீடியோவை பார்த்துட்டு இதே முறையில் இதே அளவுடன் chutney நீங்கள் செய்து பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவை முழுமையாக ஸ்கிப் பண்ணாம பார்த்ததுக்கு நன்றி. வணக்கம்.